தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை. இந்திய வானிலை ஆய்வு மையம், சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்கிறாங்க, வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது, தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதாவது நம்மளுடைய ஒடிசா மேற்கு வங்கம், அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருந்தது. அது கொஞ்சம் தீவிரமாக இருக்கும்னு நம்ம நினச்சோம். இப்போ அது கொஞ்சம் தீவிரம் குறைந்து கரையை கடக்க போகுது. செப்டம்பர் 27, 28 அது கரையை கடக்கிற மாதிரி கூட சொல்ல முடியாது. ஒரு சும்மா சாதாரண காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் தான் வரப்போகுது. புயலோ இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ கிடையாது. பெரிய லெவலில் உருவாகும்னு நம்ம நினச்சோம். இப்போ அது பெரிய லெவலில் உருவாக வாய்ப்பு இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் மழை இருக்காதா சார்? அப்போ வந்து மேற்கு மண்டலங்களில் கோயம்புத்தூர் உட்பட நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்காதான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உறுதியாக நம்மளுடைய கேரளாவில், குறிப்பாக கேரளாவோட ஒட்டுமொத்த மாவட்டங்கள்லையும் இனி வரும் ஒரு வார காலத்துக்கு மழை இருக்கும். கேரளாவில் மழை பெஞ்சுன்னா நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் அந்த பக்கம் பொள்ளாச்சி, அப்புறம் தேனி, அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து திண்டுக்கல், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், திருநெல்வேலி உட்பட கன்னியாகுமரி வரைக்கும் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் கண்டிப்பாக உறுதியாக மழை வந்து ஒரு வார காலத்துக்கு இருக்க போகுது. விட்டு விட்டு அவ்வப்போது இனிமேல் இன்றைக்கி 26, 27 தேதியில் ஆரம்பிச்சிடும். கோயம்புத்தூர் உட்பட மேற்கு மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். அப்போ தீவிரமான நிகழ்வு எப்போ தான் வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அக்டோபர் முதல் வாரத்தில், அக்டோபர் 1, 2, 3 தேதிகளில் இன்னொரு ஒரு நிகழ்வு வருவது போல் தெரியுது. அது பெரிய லெவலில் நமக்கு ஒரு தீவிரமாக இருக்குமாங்கிறதும் நம்ம பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதி திருவனந்தபுரம், கொச்சி, குமுளி, இந்த பக்கம் வந்து கன்னியாகுமரி வரைக்குமே, அந்த பக்கம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கோடு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் உட்பட அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு பலத்த மழை அடுத்த ஒரு வார காலத்துக்கு இருக்க போகுதுங்கிற ஒரு செய்தியை மட்டும் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வானிலை செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் எப்போவுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே போல் செய்திகளை நீங்கள் எப்போவுமே விடாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி.